ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஆடி முதல் வெள்ளி. இன்றைக்கி பெண்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஸ்பெஷலான டே தான். அதே போல் தான் இன்றைக்கி டே எனக்கு ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்து குளிச்சுட்டு வாசல் தெளித்து கோலம் போடலான்னு பார்க்கும்போது தூறல் வந்துட்டு இருந்துச்சு. சிடு சிடுன்னு மழை பெஞ்சதுனால கொஞ்சம் உள்ளே இருக்க வேலைலாம் முடிச்சுட்டு வந்து மழை விட்டதுக்கப்புறம் தன் தெருவு தெளித்து கோலம் போட்டுக்கலாம் அப்படின்றதுனால போயிட்டு குளிச்சுட்டு மிஷினில் துணி போடுறது, மோட்ரு போட்டு தண்ணி ஏற்றுறது, பாத்திரம் க்ளீன் பண்ணுறது, ப்ளஸ் வந்து நம்ம கிச்சன் ரூம் கேஸ் ஸ்டவ்லாம் க்ளீன் பண்ணுறது, அது மாதிரி ஒர்க்லாம் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணி போல் மழையும் விட்டால் மாதிரி இருந்துச்சு, பொழுது விடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் மாமியார் தான் வாசல்லாம் கழுவி விட்டாங்க. நான் சிம்பிளாக ஒரு கோலம் போட்டேன், அவங்க வந்து மணக்கோலம் போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து வாசலுக்கும் குங்குமம் மஞ்சள், இன்றைக்கி ஆடி மாதன்றதுனால ஆடி வெள்ளி ஸ்பெஷலுன்றதுனால வேப்பிலை எலுமிச்சம் கட் பண்ணி ஒரு பக்கம் குங்குமம் ஒரு பக்கம் மஞ்சள் வச்சு அதையும் வச்சாச்சு. கோலம் எதனால் சிம்பிளாக போட்டேன்னு பார்த்திங்கன்னா தூறல் வந்துகிட்டே இருக்கிறதுனால போட்டாலும் அது வந்து வேஸ்ட்டாக தான் போயிடும், மழை அதிகமாக வந்துச்சுன்னா. அதனால் சிம்பிளாக போட்டோம். அதுக்கப்புறம் ஜிங்க் வந்து ரொம்ப வந்து கொஞ்சம் கரை படிஞ்ச மாதிரி இருந்ததுனால லெமன் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டாச்சு. வீடுமே பெருக்கி மாப் போட்டு விட்டேன். நான் மாப் போடுறதுக்கு எப்போவுமே நான் யூஸ் பண்ணுறது கல்லுப்பு மஞ்சளும் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். இன்ன வரைக்குமே பசங்க எழுந்துக்கல இவ்வளோ வேலை முடிக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் தான் பசங்களை எழுப்பி அவங்கள ஸ்கூலுக்கு ரெடி பண்ணியிருந்தேன். இவ்வளோ வேலையும் செஞ்சுட்டு அறக்க பறக்க நம்ம கடைக்கு கிளம்பி போனால் அங்கே போகிற வழியில் ஒரு சோகமான சம்பவம் ஒன்று நடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டாக உங்களுக்கு அந்த ஃபோட்டோ கூட லிங்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். வண்டி ஓட்டின்னு கடைக்கு மாமியாரை பின்னாடி உட்கார வச்சுட்டு பையனை முன்னாடி நிற்க வச்சுட்டு வண்டி ஓட்டின்னு போயிட்டே இருக்கும்போதே பறந்துன்னு இந்த குளவி வந்து நம்ம கையில் வந்து அப்படியே கொட்டிச்சு. என் கையில் கொட்டும் போது பார்த்திங்கன்னா வளையலுக்கு உள்ளே போய் நல்லா அது டைட்டாக மாட்டிக்கிறதுனால எதுவுமே பண்ணவே முடியல, அது எடுக்கவே முடியல. அப்புறம் வண்டியை நிறுத்திட்டு மாமியார் இறங்கி வந்து தான் அது பிடுங்கி எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நல்லா அதோடைய கொடுக்கு போய் உள்ளே நல்லா எவ்வளோ நேரம் அதால் கடிக்க முடியுமோ அவ்வளோ நேரம் கடிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப என்ன சொல்கிறது, வலி தாங்க முடியாமல் கண் மூஞ்சி எல்லாம் செவந்து போச்சு அழுது அழுது. அதுக்கப்புறமா ஹவுஸ் ஓனர் அண்ணா தான் வந்து என்ன பண்ணாங்க, வலி தாங்க முடியல, வீக்கமாயிடுச்சு, இன்ஃபெக்ஷன் ஆகிடும், ஒரு டிடி போட்டால் தான் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டுக்கு கூட்டின்னு போயிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணின்னு வந்தாங்க. பெயின் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால வீட்டுக்கு வந்துட்டேன். கடையுமே இன்றைக்கி திறக்கல. வீட்டுக்கு வந்து படுத்து படுத்து பார்த்தேன். காலையிலே எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிச்சு. படைக்கிறதுக்கு மதியத்துக்கு மேலே தானே சமைச்சு படைக்க போகிறோம் அப்படின்றதுனால கை பெயின் தாங்க முடியல. அப்படியே படுத்தா அது அதிகமாகிடும் இல்லைங்களா, படுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எழுந்து பசங்களை கூட்டின்னு போய் பால்வாடியில் விட்டு தம்பி அப்படியே குளத்து தண்ணி எடுத்துன்னு வந்திருந்தேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப இன்றைக்கி கஷ்டமாயிடுச்சு எனக்கு.